வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்று சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கக்கூடிய நிகழ்வு பற்றி பார்க்கலாம். விளக்கமான பதிவாக கும்பராசி நண்பர்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்பொழுது நம்ம பதிவுகளை ரிவர்ஸ் ஆர்டரில் கொடுக்கக்கூடிய நிலை போன்று இருக்கிறது. முதலில் மேஷத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்னர் கொடுத்த நிலையில் அடுத்தது மீனத்திற்கு ஒரு பதிவாக கொடுத்திருந்தேன். இப்பொழுது அடுத்தது ரொம்ப கவனமான நிலையில் கும்பராசி நண்பர்கள் இருப்பதனால் இந்த ரிவர்ஸ் ஆர்டரிலேயே நம்ம பதிவை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இப்பொழுது கும்பத்திற்கு நான் இந்த ஒரு விளக்கமான பதிவு இங்கே ஷேர் பண்ண நினைக்கிறேன். கும்பராசிக்கு ஆல்ரெடி ஏழரை சனி தொடங்கி ஐந்து வருடங்கள் முடிந்த நிலையில் அவங்க இருக்கிறார்கள். இதற்கு முன்னால் இருந்த சனியுடைய கும்பத்தின் மேலே சனி இருந்த நிலை இவங்களுக்கு ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய நிலை இருந்தது. இப்பொழுது ரொம்ப ஒரு அதிகமான தாக்கத்தை இந்த சனி கிரகம் கொடுக்க இருக்கிறது. ஏனென்றால் சனி மட்டும் மாறிவிட்டது அப்படின்னு நம்ம பலன்களை சொல்லிட்டோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். ஆனால் இந்த சனியுடைய வீட்டில் வந்து அமரக்கூடிய ராகு கிரகம் இந்த வருடத்திற்கு நடக்கக்கூடிய ஒரு அதிகமான தொடர்பாக ராகு கேதுவை நம்ம எடுக்காமல் பலன்களை முடிக்க முடியாது அப்படிங்கறத நம்ம இங்க சொல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. சனி கிரகம் மீன ராசிக்கு மாறப்போகிறார். இந்த சனி கிரகம் மீன ராசிக்கு மாறக்கூடிய நிலை எந்த காலகட்டத்தில் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் மீனத்திற்கு மாறிவிடுவார். புதிதாக ஒரு ராசிக்கு ஏழரை சனி தொடங்கும். எப்பொழுதுமே சனி கிரகம் மூன்று ராசிகளை தன்னுடைய ஏழரை ஆளுமையில் வைத்திருப்பார். அந்த வகையில் இப்பொழுது மீனத்திற்கு மாறியவுடன் மேஷத்திற்கு ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலகட்டம் விரய சனியாக இருக்கும். அதனால்தான் முதலில் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் பதிக பதிவாக நான் கொடுத்திருந்தேன். சோ இந்த ஆர்டர்ல பாத்தீங்கன்னா சனி மாறின பிறகு கூட அந்த சனி இருந்த அந்த கும்ப ராசிக்கு மீனத்திலிருந்து ரிவர்ஸ் ஆக ராகு கிரகம் மாற இருக்கிறார். இது எப்பொழுது அப்படின்னு பார்த்தால் சனி மாறிய ஒன்றரை மாதங்களிலேயே இந்த ராகு கேது கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆண்டில் நடக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு இடையிலேயே சனி கிரகம் மாறிய நாற்பத்தி ஐந்து நாட்களிலேயே மே மாதம் பதினான்காம் தேதி குரு கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு மாற இருக்கிறார். இந்த சனி அமரக்கூடிய வீடு குருவினுடைய வீடு. சோ குருவுடைய பிளேஸ்மெண்ட் நமக்கு ரொம்ப முக்கியமான நிலை. சோ குருவையும் நம்ம இன்க்ளூட் பண்ணினாதான் இந்த சனி பெயர்ச்சி ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்ளீட் பலனை கொடுக்கும். ஸோ பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்குரிய முழு பலன்களை சொல்லிவிட சொல்லிவிடக்கூடிய நிலையில் எல்லா கனெக்ஷனையும் நமக்கு கொடுத்து விட்டது.
சனி அமரக்கூடிய வீடு குருவினுடைய வீடு. அந்த குரு மாறுவதனால் அந்த குருவையும் நம்ம பலனில் சேர்த்து கொள்ள வேண்டும். மேலும் சனி நின்ற வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் கும்பத்திலிருந்து சனி மீனத்திற்கு மாறுவார். மீனத்தில் இருந்து அந்த இவ்வளவு நாள் வரை இருந்த ராகு கிரகம் ரிவர்ஸாக கும்பத்திற்கு வந்து அமர்ந்து விடுவார். சோ இந்த விளக்கமான பதிவிற்கு முன்னால் என்ன நடக்க இருக்கிறது அப்படின்னு நான் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டு இதனால் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பொறுமையான மனநிலையில் நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம், பயப்பட தேவையில்லை. இது வந்து பொது பலன்கள் அப்படிங்கிறதுனால கோச்சார நிலையில் இந்த கிரகங்கள் எல்லோருக்கும் பொதுவான ஒரு பலனை கொடுக்க இருப்பது உங்க தனிப்பட்ட ராசிக்கு இந்த பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையிலும் உங்களுடைய தசாபுத்தி அடிப்படையிலும் உங்களுக்கு பெரிய பாதுகாப்பும் இருக்கலாம், பெரிய கவன பல கவனமான நிலையாகவும் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஏழரை நடக்கக்கூடிய எல்லோருமே ஒரு சனி பெயர்ச்சிக்கு தொடர்ந்து ஜாதகம் பார்த்து கொள்வது என்னை பொறுத்தவரை ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். ஸோ நீங்க ஜோதிடருக்கு ஒரு வருடம் ஒரு முறை பே பண்ணுவதற்கு யோசிக்காமல் இருப்பது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்றேன். இந்த ஜோதிடராக இருப்பதனால் நான் சொல்லவில்லை, ஜோதிடத்தை நம்புவதனால் நான் சொல்கிறேன். ஸோ இப்பொழுது கும்பராசிக்கு பார்க்கலாம். சந்திரனுடைய அடிப்படையான எண்ணிக்கை அடிப்படையில் கும்பத்தில் இருந்து ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் இந்த கும்பராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த சந்திரனை கடந்த ஒரு இரண்டரை ஆண்டுகளாக ஜென்ம ராசியிலேயே சந்திரன் மீதே சனி சென்று கொண்டிருந்தார். சோ ஆறாம் வீட்டினுடைய கிரகத்தை சந்திரனை ஏழரை சனியாக இந்த தொல்லையான ஒரு நிலை இவங்களுக்கு நடந்து கொண்டிருந்தது. முக்கியமாக இவங்களுக்கு கடன்களால் தொல்லை, இவங்களோட மன ஆரோக்கியத்தினால் தொல்லை, தாயாருடைய ஆரோக்கியம், தன்னுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், வேலையில் ஒரு பெரிய ஒரு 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 நிமிடமும் ஒரு இருதலை கொள்ளி எறும்பு போல ஒரு பதட்டமான நிலையாக இது கண்டிப்பாக இருந்திருக்கும். ஒரு நிதானம் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை காம்ப்ரமைஸ் செய்யக்கூடிய அளவிற்கு பணிச்சுமை இருந்திருக்கும். ஸோ இது முக்கியமான ஒரு ஜென்மச்சனியினுடைய பலன். இதெல்லாம் முடிந்து இப்பொழுது சனி மாறிய பிறகு அந்த பலனை தான் நம்ம இப்போ சொல்ல வருகிறோம். இரண்டாம் வீட்டிற்கு சனி வரும் பொழுது சனியுடைய இறுதி இரண்டரை ஆண்டுகள், இது பாதச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க, வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்ப குடும்பத்தை குறிக்கக்கூடிய, வாக்கை பேச்சை குறிக்கக்கூடிய, தனத்தை கையில் வரக்கூடிய ஒரு லிக்விட் கேஷை குறிக்கக்கூடிய அந்த இரண்டாம் வீட்டில் மீன ராசியில் குருவினுடைய வீட்டில் இந்த சனி கிரகம் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆண்டு மார்ச் இறுதியில் வந்து அமரப்போகிறார். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா சனி தன்னுடைய பார்வைக்கு ரொம்ப ஒரு கடுமையான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் பேசிக்கான ஒரு ஒரு பலன்கள். இந்த பேசிஸ் அடிப்படையில் நம்ம இன்டர்பிரேஷனை எடுக்கும் பொழுது சனி பார்வைப்பட்ட வீடு அதோடைய காரகா வகையிலும் அந்த பாவக வகையிலும் பலன்களை குறைத்து கொடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது தனஸ்தானத்தில் அமர்ந்த சனி தான் அமர்ந்த வீட்டையும் சனி கெடுக்கும், பார்க்கும் இடத்தை சுருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்ல அமர்ந்த வீட்டை சுருக்கும், பார்க்கும் இடத்தை கெடுக்கும். இது வந்து அமர்ந்த வீடு ஓரளவிற்கு தப்பித்தால் கூட பார்வை பெறக்கூடிய வீடுகள் கண்டிப்பாக பெரிய தொல்லையை அடையும். அந்த வகையில் ஸ்பெஷல் பார்வையாக மூன்றாம் வீடாகிய ரிஷபத்தை சனி முதலில் பார்ப்பார். இந்த ரிஷபத்தில் சனி பெயர்ச்சி ஆன ஒரு நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு ஒன்றரை மாதங்களுக்கு குரு கிரகம் அங்கே இருப்பதனால் இது ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். இந்த ரிஷபம் கும்பராசி நண்பர்களுக்கு சுகஸ்தானம், ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் தனித்த குருவாக இருந்து அவர் ஏதோ ஒரு தொல்லையை கொடுத்து கொண்டிருந்தார். அது ஒரு தனி கதை. ஆனால் இந்த சனியுடைய பார்வையை ஒரு சுபகிரகமான குரு கிரகம் ஓரளவிற்கு பாதுகாப்பார்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் ஒரு ஸ்டெடியான நிலையாகவே இருக்கும். பெரிய இம்பாக்ட் உங்களுக்கு குரு மாறக்கூடிய காலம் வரை தெரியாது. அது எந்த காலம் அப்படின்னு சொன்னா மே மாதம் பதினான்காம் தேதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆண்டு. அதன் பிறகு குரு கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு மாறிவிடுவார். சோ இதற்கு பிறகு இந்த சனியுடைய பார்வையை மட்டும் நம்ம முதலில் எடுத்து சொல்லலாம். இந்த சனி தொடர்ந்து தன்னுடைய தனிப்பட்ட பார்வை மட்டும் கொடுக்கக்கூடிய நிலையில் அந்த ரிஷப ராசி இருக்கும். சோ இதோடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து சனி கிரகம் சுகஸ்தானத்தை பார்ப்பதனால் உணவின் மூலியமாக அதிக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படலாம். சோ நீங்க ஓரளவிற்கு ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பலனை இந்த ரிஷப ராசியை சனி பார்க்கக்கூடிய அந்த பலனுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நேர் ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். சப்தம பார்வைன்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். இந்த கன்னி உங்களுடைய அஷ்டம ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தை சனி பார்ப்பது ஒரு அந்த ஒரு ஆயுளுக்கு கண்டம் இருக்காது, ஆனால் ஒரு விதமான சித்திரவதை அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத கண்டங்கள், விபத்துக்கள் கொடுத்து நமக்கு ரொம்ப ஒரு ஒரு ஹெல்த்ல வந்து டேமேஜஸை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ கன்னி ராசி உங்களுக்கு எட்டாம் வீடாக வருவதனால் சனியுடைய பார்வை அந்த வீட்டில் பதிவதனால் நீங்க வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது அலட்சியம் இல்லாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான பலன். உங்க வாழ்க்கை துணையுடைய வருமானத்திலும் இந்த இம்பாக்ட் இருக்கலாம். திடீரென்று அவங்களுக்கு வருமான குறைபாடு, இல்லைன்னா வேலையில் ஒரு பிரச்சனை, வேலை இழப்பு, இந்த மாதிரி நிலை ஏற்படலாம். உங்களுடைய ஆயுள் ஸ்தானம் உங்க வாழ்க்கை துணைக்கு அவங்களுக்கும் ஹெல்த்தையும் ஆயுளையும் குறிக்கக்கூடிய வீடு, அவங்களுடைய வருமானத்தையும் குறிக்கக்கூடிய வீடு, வாழ்க்கை துணை ரீதியிலாக உங்களுடைய குடும்ப வாழ்வை குறிக்கக்கூடிய ஒரு நிலை. சோ இது வந்து எந்த வகையில் வேலை செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். குடும்ப வாழ்வில் தொடர்ந்து நீங்க விட்டு கொடுக்க வேண்டிய நிலை. இரண்டில் அமர்ந்த சனி அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்களுக்கும் இரண்டாம் வீடு சனியுடைய பிளேஸ்மெண்ட், உங்களுடைய ஸ்பௌசினுடைய இரண்டாம் வீடு சனியினுடைய பார்வை. சனி பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு ஒரு கசப்பு தன்மை இருக்கக்கூடிய நிலை இருக்கலாம், நிறைய ஆர்குமெண்ட்ஸ் இருக்கலாம், பணத்தட்டுப்பாடு, இது போன்ற சில சிக்கல்களால் ஏதாவது ஒரு குடும்ப வாழ்க்கையில் குழப்பமான நிலை இருக்கலாம். சோ நீங்க இதுக்கும் ஓரளவிற்கு மனநிலையில் தெளிவோடு தயாராக இருப்பது, பொறுமையாக இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சனி பார்க்கக்கூடிய பத்தாம் பார்வை மீன ராசியிலிருந்து தனுசு ராசியை அவர் பத்தாம் பார்வையாக பார்ப்பார். இந்த தனுசு ராசி உங்களுக்கு கும்பமாகிய ராசி நண்பர்களுக்கு லெவன்த் ஹவுஸாக வரும். ஸோ நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்த உடனே உடனேயே ஜெயித்துக் கொள்ளக்கூடிய பாவகம் தான் இந்த லெவன்த் ஹவுஸ். உங்களுடைய எல்டர் சிப்ளிங் வகையில் குறிக்கக்கூடியது. உங்களுடைய மெட்டீரியல் லாபங்கள் எல்லாமே செலவு போக கையில் இருக்கக்கூடிய கெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு லாபம் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஷ்ரிங்க் ஆகக்கூடிய நிலை ஏற்படலாம். உங்களுடைய எல்டர் சகோதரரோட உங்களுடைய கருத்து வேறுபாடுகள், ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெரிய ஒரு ஒரு போராட்டமான நிலை, ஒரு கசந்த நிலை ஏற்படலாம். லாபங்கள் பெரித பெரிதான அளவிற்கு குறையலாம். முக்கியமாக வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கு கொடுத்த விஷயத்தை நீங்க ஜெயிப்பதற்கு மிகப்பெரிய போராட்டமான நிலை, அவமானங்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை அப்படின்னு எல்லோரும் உங்களை தூற்றக்கூடிய நிலை வரலாம். ஸோ நீங்க யாருக்கும் எதுவும் கமிட் பண்ணாம இருப்பது அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஏழரை சனியுடைய தொடர்ச்சியாக நீங்க உங்களுடைய பாதுகாப்பை மட்டும் உங்களோட குடும்பத்தை மட்டும் நீங்க பார்த்துக் கொள்வது நல்ல நிலை. முதலில் எடுத்த உடனே நான் கவனமான பலன்களை சொல்லிவிட்டேன். இதுல எந்தவித ஸ்கிரீனிங்கும் இல்லாமல் எனக்கு தோன்றக்கூடிய ஆர்டரிலே நான் சொல்லி பழகிவிட்டதனால் ரொம்ப ஒரு ஒரு ஸ்வீட்டான பலன்களை சொல்லக்கூடிய ஒரு நிலை எனக்கு இதுவரை பழகவில்லை அப்படின்னே சொல்லலாம். ஏனென்றால் ஜோதிடம் என்பது தற்காத்துக் கொள்வதற்கு மட்டுமே அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு தீவிரமான நம்பிக்கை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா சனி அமர்ந்த வீட்டிற்குடைய குருவாக இந்த சனியுடைய பலன்களை ஏதாவது ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தால் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஏனென்றால் குரு கிரகம் சனிக்கு வீடு கொடுத்தவர் அப்படிங்கிற வகையில் கும்பத்திற்கு ஐந்து குடையவராக, மன்னிக்கவும் ஐந்தாம் வீட்டில் போய் அமரக்கூடிய நிலை, பூர்வ புண்ணியத்தில் அமரக்கூடிய குரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நன்மை. கும்ப ராசியையும் அந்த குரு கிரகம் பார்க்கக்கூடிய நிலை. இந்த குரு மாறிய உடனேயே சனி பயிற்சி ஆன பிறகு ஒரு ஒன்றரை மாதங்களிலேயே குருவும் மாறி விடுவார். ஸோ உங்களோட பூர்வ புண்ணிய பலத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நிறைய பலன்கள் இங்கு சனியினால் கிடைக்கக்கூடிய தொல்லைகள் ஒரு டைல்யூட் ஆகக்கூடிய நிலை இருக்கலாம். ஆனால் ஐந்தில் அமர்ந்த குரு கிரகம் ஒன்பது ஐந்து ஒன்றுன்னு சொல்லக்கூடிய அந்த திரிகோணமாக கனெக்ட் பண்ணக்கூடியது உங்களுக்கு ஜாப்ல ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டு ஜாப்ல பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுல நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சனி பலன் வந்து உங்களுக்கு குறையும் அப்படின்னு சொன்னாலும் முக்கியமான பலனாக வேலை வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த பலன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐந்தாம் வீட்டில் அமர்ந்த குரு கிரகம் ஒன்பதை பார்ப்பதனால் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்ஸ், குழந்தை பாக்கியம், குழந்தைகளுடன் விளையாட்டு, குழந்தைகளோட வீட்டுல நிறைய பொழுதுபோக்கக்கூடிய நிலை, காதல், இந்த மாதிரி ஒரு பில்கிரிமேஜ், இப்படி ஒரு நிலையை கொடுக்குமே தவிர டூ சிக்ஸ் டென்னு சொல்லக்கூடிய வருமானத்தை கட் பண்ணக்கூடியதுதான் ஒன் ஃபைவ் நைன் அப்படிங்கிறது. ஸோ நீங்க வந்து ஜாப்ல ரொம்ப கவனமாக இருப்பது உங்களுடைய ஒரு ஒரு அல்டிமேட்டான ஒரு நல்ல ஒரு பலனாக இருக்கும். அதற்கு மேல் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த குரு பார்க்கக்கூடிய வீடுகளில் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு இன்னொரு விஷயம் எதனால வருகிறது அப்படிங்கறத இந்த ராகுவை சொன்ன பிறகு சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சனி கிரகம் இரண்டில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டோம். குரு கிரகம் ஓரளவிற்கு பூர்வ புண்ணிய குருவாக சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டோம். இதுல குரு கிரகம் பார்க்கக்கூடிய துலாம் ராசியும் தனுசு ராசியும் ஒன்பது பதினொன்றாக வரக்கூடிய நிலை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த சனி பார்க்கக்கூடிய அந்த தனுசு ராசியை குருவும் பார்க்கிறார். ஆனால் பாதக வீட்டில் அமர்ந்து குரு பார்ப்பார். தனுசு ராசிக்கு நேர் ஏழாம் வீடு மிதுன ராசி. அந்த வீட்டுல இந்த டயக்னலி ஆப்போசிட்டா இருக்கிற வீடுகள் வந்து பாதக வீடாக வரும். அந்த வீட்டுக்குடையவரே குரு அந்த பாதக வீடாகிய ஏழில் இருந்து பார்ப்பது உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினொன்றாம் வீட்டினுடைய மிகப்பெரிய லாபம் உங்களோட வாழ்நாளிலேயே ஒரு ஒன் டைம் பேமெண்டாக ஏதானும் ஒரு வருமானம், வேலையை விட்டுட்டு வேலையில ஏதாவது வைண்ட் அப் பண்ணிட்டு மிகப்பெரிய லாபமாக உங்க கையில வரக்கூடிய நிலையாக இது சிலருக்கு மாறலாம். பூர்வீகத்திலிருந்து ஏதாவது ஒரு பெரிய பணம் சிலருக்கு கிடைத்து அந்த ஒரு தைரியத்தினால் சிலர் வேலையை கூட நீங்களாவே விடக்கூடிய நிலையையும் இது கொடுக்கலாம். சோ இந்த லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதற்கு பின்னால் இவ்வளவு பெரிய ஒரு ஒரு சதி வலை கூட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொடர்ச்சியான வருமானம் தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இந்த பலனுடைய அருமை புரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக ஜென்ம ராசியையும் இந்த குரு கிரகம் பார்க்கிறார்னு சொல்லலாம். த தனஸ்தானத்தை குரு பார்க்கவில்லை, ஒன்றாம் வீட்டை மட்டுமே விரிவுபடுத்துகிறார். அப்பது இரண்டாம் வீடு தொடர்ந்து வரக்கூடிய கையில் வரக்கூடிய அந்த லிக்விட் கேஷ் அப்படிங்கிறது நின்று போகக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஸோ முக்கியமா இந்த பலன்கள் எல்லாம் நீங்க ஒரு கம்பைல் பண்ணி பார்க்கும் பொழுது எந்த ஒரு நிலை வந்தாலும் உங்க வேலை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைத்தால் நீங்க முடிந்தவரை அந்த வேலையில உங்களோட சேரத்துக்கு வெளியில போட்டா கூட, ஆபீஸ்க்கு வெளியில போட்டால் கூட நீங்களா பேப்பர் போடாமல் இருப்பது, அந்த லெவலுக்கு நீங்க காம்ப்ரமைஸ் இருந்தால் சிலருக்கு இந்த வேலை வந்து நம்மளுடைய டெசிஷன் மூலியமாக, மதி மூலமாக விதியை மாற்றிக்கொள்ளலாம். ஏன்னா அவமானப்படக்கூடிய நிலை இருப்பதனால் அவமானப்பட்டுட்டோம் அப்படின்னா அந்த விதி அதோடு முடிந்து விடக்கூடிய நிலையாக கூட அது இருக்கலாம். சோ இந்த இந்த குருவினால் வரக்கூடிய நன்மையும் சொல்லிட்டோம், பெரிய பணம் வரும்னு சொல்லிட்டோம். பூர்வீகம் இல்லைன்னா உங்களோட ஜாப்லேருந்து வரக்கூடிய மொத்த பணமாக இருக்கலாம். ஸோ உங்க வயதிற்கேற்றாற் போல நீங்க இந்த முடிவுகளை எடுப்பது நன்மை அளிக்கும். அடுத்ததாக ராகு கிரகத்தை பத்தி நம்ம இன்னும் சொல்லல. இந்த இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, அதன் பின்னாலேயே பாத்தீங்கன்னா ராகு ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு ஒன்றாம் வீட்டில் அமர்வார். ஜென்மம் அப்படின்னு சொன்னா என்னன்னு சிலருக்கு தெரியாதவங்களுக்கு, ஜென்மம் என்று சொன்னால் சந்திரன் அமர்ந்த வீடு. பிறவி நேரத்தில் எந்த வயதினராக இருந்தாலும் கும்ப ராசியில் சந்திரன் இருக்கும் பொழுது பிறந்தவர்கள் தான் கும்ப ராசி நண்பர்கள்னு சொல்கிறோம். அந்த கும்ப ராசி நண்பர்களுக்கு அந்த கும்பத்திலேயே சந்திரன் இருக்கக்கூடிய நிலை. இப்ப அந்த வீட்டுலதான் ராகு வந்து அமரப்போகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இதற்கு பெயர் ஜென்மத்தில் வந்து ராகு அமர்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டை ஜென்ம வீடு அப்படின்னு சொல்கிறோம்.
இந்த வீட்டில் ராகு அமரும் பொழுது, இது சனிக்கு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான பிளானட் இந்த ராகு கிரகம். குரு கிரகமும் இங்கு பார்க்கிறார். இது ரொம்ப நல்ல யோகம் தானே, ஐந்தில் இருந்து குரு பார்க்கிறார் அப்படின்லாம் ஜோதிடத்தில் நிறைய நம்ம யோசிக்கலாம். ஆனா இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமான இன்டெப்த் பலன் என்ன அப்படின்னா, ராகு வந்து ஒரு ஓவர் கான்பிடன்ஸை உங்களுக்கு கொடுப்பார். ராகு கிரகம் திரிகோணமாக குருவையும் தொடர்பு கொள்வார். ஸோ இந்த ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அந்த வேலைக்கு எதிரித்தன்மையான நிலை உங்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக அமையக்கூடிய வலுப்பெறக்கூடிய நிலை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காதல் போன்ற டைவர்ஷன்ஸ் தேவையில்லாமல் வேலையை ஒரு தொலைக்கக்கூடிய நிலை போன்று யங்ஸ்டர்ஸ்க்கு நடக்க வாய்ப்பிருக்கிறது. அந்த ராகு கிரகம் குரு பார்க்கக்கூடிய மற்றொரு வீடாக இருக்கக்கூடிய துலாம் ராசியையும் பார்க்கிறார். இந்த பலனை தான் நம்ம பின்னால பார்க்கலாம் நான் சொல்லியிருந்தேன். இதுல என்ன டேஞ்சரஸான பலன் அப்படின்னு பார்த்தால், துலாம் ராசியாக வரக்கூடிய வீடு கும்ப ராசிக்கு ஒன்பதாம் வீடு, ஸ்திர வீடாக வரக்கூடிய கும்பத்திற்கு ஒன்பதாம் வீடு பாக்கிய வீடு பிளஸ் பாதக வீடு. இந்த பாதக வீடு பெண் வீடாக வரக்கூடிய சுக்கிரனுடைய வீடு. இந்த வீடு பாதக வீட்டை குரு கிரகம்னு சொல்லக்கூடிய ஒரு மேசிவ் பிளானட்டும் எக்ஸ்பேண்ட் பண்ணுவது, ராகு கிரகம் என்று சொல்லக்கூடிய மற்றொரு மேசிவான பிளானட்டுடைய திரிகோண அமைப்பாக இந்த துலாம் வீடு வந்து விடுவது ஒரு ஒரு ரொம்ப சிக்கலான ஒரு நிலை. அதிர்ஷ்டத்தை நம்பி கையில் இருக்கக்கூடிய அந்த மொத்தமாக ஏதாவது பணம் வந்த நிலையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்க வந்து ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் போன்ற நிலையில் தேவையில்லாமல் நீங்க இன்வெஸ்ட் செய்தால் இது பெரிய சிக்கலில் முடிந்துவிடும். இன்னும் ஏழரை சனி உங்களுக்கு முடியவில்லை. ஸோ இந்த பாயிண்டை நீங்க தெளிவாக புரிந்து கொண்டு கையில் பணம் வந்தால் கூட நீங்க ரொம்ப பாதுகாப்பான நிலையில் அதை நீங்க ஏதாவது ஒரு நல்ல இடத்தில் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஒன்பதாம் வீடு மிகப்பெரிய அளவிற்கு பலப்படுகிறது, பத்தாம் வீடு அந்த அளவிற்கு பலவீனமாகக்கூடிய நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பத்தாம் வீடு பலமாகிறது, அதிர்ஷ்டம் வேலை செய்யும், லாபம் வரும். ஆனால் அந்த பணம் வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அதை நீங்க பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய கான்செப்ட் அதற்கு பின்னால் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது எல்லாமே ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய நிலை அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக நீங்க இதை புரிந்து கொண்டு இதற்கு தகுந்தாற் போல டெசிஷன்ஸை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னாலே கும்பம் வந்து தப்பித்து விடலாம். மேலும் ஒரு பாயிண்ட் எனக்கு தோன்றியது, நான் ஷேர் பண்ண நினைப்பது, ஐந்தில் அமரக்கூடிய குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றுக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய ஒரு பாவகம். இந்த மூன்றாம் வீட்டை இந்த ராகு கிரகம் ஒரு தன்னுடைய ஆக்டிவேஷன் மூலியமாக தொடர்பு கொள்வதனால், அது எந்த வீடு அப்படின்னா மேஷ வீடு. அது வந்து ஒரு செவ்வாயுடைய ஒரு அக்ரஸிவான வீடு. அந்த மேஷ வீட்டிற்கு பாதக வீட்டில் அமர்ந்த ராகு அந்த மேஷ வீட்டை தொடர்பு கொள்வது உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை ராகு தூண்டக்கூடிய நிலையாக இருக்கும்.
அந்த தைரியஸ்தானத்திற்கு தைரியஸ்தானமாகிய பாவாத் பாவகத்தில் ஐந்தில் குரு இருக்கிறார். ஸோ ஒரு ஒரு அசட்டு தைரியம் என்று சொல்லக்கூடிய நிலையும் ஒரு கேர்லெஸ்ஸான ஒரு டெசிஷன் மேக்கிங் மூலியமாகவும் மிகப்பெரிய ஒரு தேவையில்லாத ரிஸ்க் போன்ற நிலையை உங்களுக்கு பணப்புழக்கத்தில் கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த ஸ்டாக்ஸ் போன்ற நிலையில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் பெரிய பணமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு பெரிய லாபம் வரணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானம் வேலை செய்தாலும் அந்த பணம் வந்து உங்களுடைய ஹார்ட் அண்ட் மணி அப்படிங்கிற பட்சத்தில் அதை ரொம்ப பத்திரமாக நீங்க ஒரு பாதுகாப்பான ஒரு சேமிப்பாக அதை மாற்ற வேண்டும். அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை ராகு தொடர்பு கொள்வதனால், திரிகோணமாக ராகு தொடர்பு கொள்வது அந்த அதிர்ஷ்டஸ்தானமே உங்களுக்கு பாதக வீடு அப்படிங்கிறதுனால இது வந்து ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய ஒரு நிலை துலாம் ராசி. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு தெளிவான விளக்கமாக இருக்கிறதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் இதை நான் யோசித்து இந்த இந்த பிரசன்டேஷன் சொல்லலாம், இந்த வீடியோன்னு சொல்லலாம். ஸோ கும்பராசி நண்பர்கள் ரொம்ப கவனமாக ஜாபை நீங்க வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஜாப்லேருந்து பெரிய ஒரு வைண்டப் பண்ணிட்டு பெரிய பணம் உங்களுக்கு வந்தது அப்படின்னா ரொம்ப நிதானமாக நல்ல விஷயமாக அதை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பலன். மேலும் கேது என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒரு மூத்த சகோதரரோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்லையும் சற்று போராட்டமான நிலையை கொடுப்பார். இன்னொரு பக்கம் திரிகோணமாக உங்களுடைய தைரியஸ்தானத்திற்கு இந்த ராகு கேது இரண்டுமே தொடர்பு கொள்ளக்கூடிய நிலை. உங்க வாழ்க்கை துணையுடைய பாவகத்தில் கேது அமர்கிறார். ஸோ உங்களுக்கு சற்று திருமண வாழ்விலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய நிலை. முதலிலேயே நம்ம சனியை வச்சு அதை சொல்லிட்டோம். உங்களுக்கு இரண்டில் சனி இருப்பதனால் நீங்க உணவு மூலியமாகவும் உடல் ஆரோக்கிய பிரச்சனை வரலாம். பேச்சின் மூலியமாக உங்க திருமண வாழ்க்கை பெரிய பிரச்சனையை நோக்கி போகலாம். ஸோ இது எல்லாமே நம்ம டென்டேட்டிவாக சொல்லக்கூடிய பலன்கள். உங்க சுய ஜாதகம் மட்டுமே உறுதியான பலன்களை நமக்கு சொல்லக்கூடிய நிலை. தசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலை அப்படிங்கிறதை நீங்க மறக்கக்கூடாது. ஸோ இதுதான் கும்ப ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி கிரகம் ஏழரையுடைய ஆளுமையை முடிக்கக்கூடிய காலம் வரை நடக்கக்கூடிய பலன்கள். ஸோ நீங்க வந்து ரொம்ப கவனமாக இருப்பது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.